என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி என்னென்னா ஆக்டிவா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். இதில் என்னென்ன ஸ்பீச்சஸ்னால் பின்னாடி லைட்டு கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது வந்து இந்த டிஸ்பிளே தான். டிஸ்பிளே வந்து எப்போவுமே வந்து டிஜிட்டலில் வாங்காதீங்க, இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. டிஜிட்டல் வந்து போயிடுது, அதனால் இந்த மாதிரி வாங்குறது பெஸ்ட்டு. இது கொஞ்சம் ஹெவியாக தான் கொடுத்துருக்கான் வண்டியை. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஞ்சம் பரவாயில்ல, டிசைனும் நல்லா இருக்குது. ஒன் டென்னை கம்பேர் பண்ணும்போது ஆக்டிவா சிக்ஸ் ஜியை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் லுக் வைஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. டிசைன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணியிருக்கான் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல. இதில் நான் டாப் மாடல் பார்த்துருக்கேன். இது வந்து லோ மாடல். இது லோ மாடலில் வந்து நார்மல் லைட் தான் கொடுத்துருக்கான். ஆனால் இதில் டாப் மாடல் வந்து அந்த எல்இடி லைட்டு, அதுக்கப்புறம் வீல் வந்து இந்த அலுமினியம் வீலில் வந்து டிஸ்க் வச்சு கொடுத்துருக்கான். அதுலேயும் டிஸ்க் இல்லாமல் ஒன்று வெறும் ட்ரம் பிரேக் மாதிரி கொடுத்துருக்கான். அதுவும் நல்லா இருக்குது. ஆனால் டிஸ்க் வச்சு வருது வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப ராயல்ட்டியாக இருக்குது. ஆனால் வண்டியே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் ராயல்ட்டி அது. ஆனால் இந்த நார்மல் வேரியண்ட்டு வந்து இதுவே ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய் வண்டி இந்த மாடலே. ஆஃபீஸ் அண்ட் ஒரு அண்ணன் வண்டி வாங்கியிருக்காரு. அதில் full and full top model அது. ஆனால் இந்த மாதிரி இந்த டிஸ்பிளே வச்சே வாங்குங்க. எந்த வண்டி வாங்கினாலும், வண்டி வாங்குகிற எந்த பெரிய வண்டி வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி டிஸ்பிளே இருக்கிறதா பார்த்து வாங்குங்க. டிஜிட்டலில் இருக்க மாதிரி வாங்காதீங்க. டிஜிட்டலில் வாங்கினா கொஞ்ச நாள் கழித்து போயிடுது. நீங்கள் மறுபடியும் ஃபுல் செட்டே மாற்றுற மாதிரி இருக்கும். இந்த டிஜிட்டல் இந்த டிஸ்பிளே புதுசு மாற்றுற மாதிரி இருக்கும். நான் பல்சரில் நிறைய வண்டியில் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு வண்டி, ஆ அது பேர் பேர் சுசுக்கியில் ஜிக்ஸர்னு ஒரு வண்டி இருக்குது. அதில் கூட டிஸ்பிளே போயிடுச்சு நிறைய வண்டியில். அதனால் முக்கியமாக அந்த டி டிஸ்பிளே விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. டிஜிட்டலில் வாங்குறத தவிர்த்துருங்க. ஆனால் வண்டி வந்து ரொம்ப வைப்ரேஷன் அதிகமாக இருக்குது. இன்னும் ஃபஸ்ட்டு சர்வீஸ் போல் வெறும் ஆறுநூறு சில்லற தான் ஓடி இருக்குது அந்த வண்டி. அதனால் வந்து வைப்ரேஷன் ரொம்ப தெரியுது. ஆக்டிவா சிக்ஸ் ஜி கம்பேர் பண்ணும்போது ஆக்டிவா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் ப பரவாயில்ல. அதை விட கொஞ்சம் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் வாங்குறது கொஞ்சம் டாப் மாடல்லே வாங்கிக்கோங்க. அதுவும் அந்த முள் வச்சதில் பார்த்து வாங்கிக்கோங்க. டிஸ்பிளே மட்டும் டிஜிட்டலில் வேண்டாம். மற்றபடி வண்டி ஆக்டிவா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் நல்லா இருக்குது. நன்றி.